அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு plot வந்துட்டு பார்த்துருங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம திருநயினார் குறிச்சி வெளிந்த பக்கம் திருநயினார் குறிச்சியில் இருக்குது ஒரு plot. இதில் ஒரு 3 cent தான் இருக்குது. இல்லை ஒரு 3.5 cent, 3.25 cent, 3.25 cent இருக்குது. இந்த plot தான் உங்களுக்கு பாதை 17 அடி பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. பாதை 17 அடி பாதையோடு இருக்குது. ஒரு 3.5 cent இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 1,50,000 ரூபா கேட்குறாங்க. இன்னும் ஒரு கல் கடை பாருங்க, 1,50,000 ரூபா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. இந்த கல் தான். பாக்கி எல்லா பிளாட்டும் பெய்யாச்சு. மொத்தமே ரெண்டு ரெண்டு plot தான் இருக்குது. இது ஆக்சுவலாக உங்களுக்கு பிளாட்டாட்டு வராது. 17 அடி பாதை போட்டு அவங்க சொத்துக்காரங்க பிரித்து போட்டு விற்கிறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 1,50,000 ரூபா. பார்த்துட்டு சொல்லுங்கள். யாருக்காவது வாங்கணும்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. யாருக்காவது லேண்டு வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க.